கன்னியாகுமரி ஜெனரல் ஒர்க்கர்ஸ் யூனியனோட மாவட்ட செயலாளர். எங்களோட சங்கத்தில் வந்து ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளி வந்து இருக்காங்க. இதில் வந்து பலதரப்பட்ட தொழிலாளி வந்து அதில் இருக்காங்க. ஆலைவாய் தொழிலாளி இருக்காங்க, பொது மருத்துவமனை, அரசு மருத்துவமனை ஒப்பந்த ஊழியர்கள் உட்பட இதில் வந்து பல்வேறு தொழிலாளிகள் வந்து இதில் இருக்காங்க. இதில் வந்து நமக்கு குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் நம்மளோட இந்த ஆசாரிப்பள்ளம் மற்றும் தக்கலை பொது மருத்துவமனை, குளித்துறை அந்த ஊழியர்களுக்கான அவர்களுக்கான அந்த ஊதியத்தை வந்து பல்வேறு முறை பேசின பிறகு கூட அவர்களுக்கு இந்த மாவட்ட ஆட்சியர் அறிவித்த அந்த உதவித்தொகை என்பது எழுநூற்றி நாற்பது ரூபாய் வச்சு அவங்களுக்கு இருபத்தொன்னாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த ஊதியம் வந்து கிடைக்கணும். ஆனால் அவர்களுக்கு தற்போது வந்து பதினாலாயிரம் ரூபாய் என்பது தான் கொடுக்குறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டாயிரம் பதினொன்றாயிரம் ரூபாய் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிறகு தான் பதினாலாயிரம் ரூபாய் இப்போ தற்போது அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அது ஏற்கனவே அரசு அறிவித்த அந்த இப்போ இருபத்தொன்னாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்காக வேண்டி இந்த அரசு வந்து கட்டாயம் அதற்கான முயற்சி என்பது எடுக்கணும். அதில் வந்து ஆசாரிப்பள்ள மருத்துவமனையில் வந்து இரநூத்தி பத்து பேர் இருக்கிறாங்க. அதே போல் தக்கலை பொது மருத்துவமனையிலையும் முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. குளித்துறை ஜிஹெச்லையும் பதினாலு பேர் இருக்கிறாங்க. அது போக இப்போ நம்மகிட்ட புதுசாட்டு இஎஸ்ஐ மருந்தக பணியாளர்கள்னு சொல்லி நம்மளோட இந்த மாவட்டத்தில் இப்போ ஒரு பதினாலு பேர் நம்ம இந்த ஜெனரல் ஒர்க்கர்ஸ் யூனியனில் வந்து வந்திருக்காங்க. அவர்களோட கோரிக்கையை கேட்டாச்சுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகுல இருந்து அவர்களுக்கு வந்து ஊதியம் என்பது முத அவங்கள கூப்பிட்டது வந்து பதினையாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ தற்போது வழங்கக்கூடியது வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஏ எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க இப்போ நம்மள்கிட்ட வந்து எங்களுக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த அந்த ஊதியம் கிடைக்கணும்னு சொல்லி நம்மகிட்ட வந்திருக்காங்க. இப்போ அவர்களுக்கு பல்வேறு விஷயங்கள், அவர்களுக்கு இது வரைக்கும் எந்த விடுமுறை என்பது கிடையாது. இஎஸ்ஐ பிஎஃப் பிடித்திருக்காங்க, ஆனால் அதற்கான எந்த தகவலும் முறையாட்ட அவங்கள்ட்ட இல்லை. அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து இப்போ ச சங்கத்திலேருந்து ஒரு முயற்சி எடுத்து அவர்களுக்கான அந்த விஷயங்களை நம்ம இப்போ கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்படி இப்படிப்பட்ட அந்த தொழிலாளிகளுக்கான பல்வேறு விஷயங்களுக்கு இந்த ஜெனரல் ஒர்க்கர்ஸ் யூனியன் வந்து முழு முயற்சி எடுத்து அவர்களுக்கான இந்த விஷயங்களை நம்ம கொண்டு செல்வோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.